இப்போ ஷீலு கிச்சனில் மாங்காய் சாதம் பண்ணி காமிக்க போகிறேன். இதுக்கு கிளிமூக்கம் மாங்காய் எடுத்திருக்கேன். சாதம் நல்லா வடித்து உதிரி உதிரியாக எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள். இப்போ நம்ம வந்து இதை வந்து மாங்காய் தேவையான அளவு, இப்போ 2 கப்பு சாதம்னா 1 கப்பு மாங்காய் துருவல். இப்போ வந்து இதுக்கு வந்து நான் மாங்காய் அளவாக துருவி எடுத்துகிட்டு வந்துடுறேன். அப்புறம் நம்ம தாளிப்பை பார்க்கலாம். இப்போ மாங்காய் 2 கப்பு எடுத்து வச்சுருக்கேன். துருவல் மாங்காய் 2 வத்தல் எடுத்து வச்சுருக்கேன் கிள்ளி, 2 பச்சை மிளகா நறுக்கி வச்சுருக்கேன், 4 கொத்து கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கேன். தாளிப்பை வந்து நம்ம பார்த்துடலாம். இப்போ ஒரு 75 ml நல்லெண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் காஞ்சிருச்சு. நம்ம கடுகு சேர்த்துருவோம். கடுகு பொரியட்டும். கடுகு நல்லா பொரிஞ்சிருச்சு. கடலைப்பருப்பு 1 டேபிள் ஸ்பூனு, உளுந்தம்பருப்பு 1 டேபிள் ஸ்பூன் சேர்த்துருக்கேன். நல்லா கலரு மாறிடுச்சு. இப்போ வத்தல், பச்சை மிளகா, கருவேப்பிலைலாம் சேர்த்து விட்ருவோம். பெருங்காயம் சேர்க்குறேன். பெருங்காயம் நல்லா பொரியட்டும். இதில் நம்ம மஞ்சள் பொடி கொஞ்சம் சேர்த்து விட்ருவோம். மஞ்சள் பொடி சேர்த்துருக்கேன். மாங்காயை போட்டுடலாம். மாங்காயை நல்லா ஒரு பரட்டி பரட்டி விட்டுருவோம். அதில் மாங்காய்க்கு தேவையான அளவு உப்பு போட்டுருவோம். சாதத்தில் உப்பு போட்டு தான் வடிச்சிருக்கேன். தேவையான அளவு உப்பு போட்டிருக்கேன். இப்போ நல்லா ஒரு வதக்கு வதக்கி விட்டுருவோம். நல்லா கிண்டிடுவோம் மாங்காயை. நல்லா வெந்துருச்சு மாங்காய். இந்த அளவுக்கு போதும் நமக்கு. இதில் நம்ம சாதத்தை போட்டு வச்சிடலாம். போட்டுட்டு நம்ம உடையாத அளவுக்கு கிண்டணும் சாதம். தேவையான அளவு சாதம் சேர்த்துருவோம் நம்ம. பாருங்க, நல்லா உதிரி உதிரியாக வடித்து வச்ச சாதம். இப்போ நம்ம கிளறிடுவோம். அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேன். மாங்காய் சாதம் ரெடி. இப்போ நம்ம கொத்தமல்லியை சேர்த்துருவோம். பொடியாக நறுக்கி வச்ச கொத்தமல்லியை போட்டிருக்கேன் நான். இப்போ மாங்காய் சாதம் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதேமாரி மாங்காய் சாதம் செஞ்சு பாருங்கள். மாங்காய் சீசனில் தான் இதெல்லாம் பண்ண முடியும். பயங்கர டேஸ்ட்டாக இருக்குது. ஷீலு கிச்சனுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி.